சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்தது, உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் நினைவுபடுத்துகிறேன். ரொம்ப ஒரு அழகான செய்தி. நாங்கள் ஒரு காலத்து மேடையில் பேசுனது தான் இப்போ சமீபத்தில் வந்திருக்குது. அது உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். தெரிஞ்சவங்களுக்கு நினைவில் வச்சுங்க, தெரியாதவங்களுக்கு வந்து புதுசாக இருக்கட்டும். ஏன்னா இது நம்ம லைஃபுக்கு தேவை. ஒரு பையன் ஒரு முட்டைக்கடை முதலாளிகிட்ட ஒரு 10 பாக்ஸு 100, ஒவ்வொன்றுத்துலேயும் 100 100 முட்டை, ஒரு 1000 முட்டையை எடுத்துக்கிட்டு டெலிவரி ஒவ்வொரு கடைக்கும் டெலிவரி பண்ணுறதுக்காக எடுத்துன்னு வரோம். ஒரு சைக்கிளில் கட்டி எடுத்துன்னு வரும்போது கடத்தெருக்குள்ளே நுழையிற போது ஒரு டேர்னிங்கில் ஒரு ஸ்கூட்டரை இடித்து கீழே விழுந்துடுறான். விழுந்த வேகத்தில் இந்த 1000 முட்டையும் உடஞ்சி போச்சு. அதில் ஒருத்தன் செல்லில் ஃபோட்டோ எடுத்து வீட்டில் போட வேண்டிய ஆம்லேட்டு ரோட்டில் போட்டான்னு எழுதிட்டான். அவனுக்கு ஒரு மெசேஜ். அவன் பாவம் அந்த பையன் அழுது கிடக்குது. சுற்றி ஒரு 50 பேர் வேடிக்கை பார்த்து ஐயோயோ ஐயையோ ஆஹா ஆஹா போச்சே பாவம் பாவம்னு சொன்னானே தவிர எவனும் கிட்ட வரல. பின்னாடி ஒருத்தர் பைக்கில் வந்தவர் ஒரு பெரியவர் என்ன பண்ணார், பைக்கை என்ன கூட்டமாகுதுன்னு பைக்கை ஓரமாக நிறுத்திட்டு உள்ளே வந்து இந்த பையன் அம்போன்னு உட்காந்துங்கிறத பார்த்துட்டு முதல்ல தட்டி கொடுத்து, ஏந்திரா ராஜா கவலைப்படாதுன்னு பாக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுத்து இதை நான் என்னுடைய அன்பளிப்பாக வச்சுக்கிடான்னார். சுற்றி இருந்த 50 பேருக்கு ஞானம் வந்தது. இந்த ஞானம் என்ன நமக்கு வரல பற்றியான ஆளாளுக்கு 50 50 கொடுத்தான். ஒரு 1250 ரூபாய் சேர்ந்து போச்சு. 1000 ரூபாய் தான் முட்டையின் அசலே, 250 ரூபா கூடுதலாகவே வந்தது. கடைசியில் ஒரு பெரிய ஒரு 20 ரூபா நோட்டை கையில் கொடுத்துட்டு, இதான்பா தம்பி என் கையில் இருக்குது, ஆனால் ஒன்று என் அனுபவத்தை ஒன்று சொல்லி வைக்கிறேன், உன்னை ஒரு இக்கட்டிலேருந்து காப்பாற்றுறதுக்கு யார் தெரியுமா காரணம்? இந்த மொத மொத ஒரு 100 ரூபா நோட்டை எடுத்து கொடுத்து உனக்கு கொடுத்து ஆதரவு பண்ணார், அந்த ஆளை வாழ்க்கையில் மறக்காத, ஏன்னா உன் முதலாளிகிட்டேருந்து காப்பாற்றினது அந்த மனிதன்தான் அப்படின்னு. இல்லைங்கய்யா, அவர் தான் என் முதலாளின்னா. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மைனஸை ப்ளஸ் ஆக்கினார் பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது எல்லா துறைக்கும் பொருந்தும்ன்ற நான். மைனஸை ப்ளஸ் ஆக்குறது நிறைய பேர் ப்ளஸ்ஸே மைனஸ் ஆக்கிடுவான், இல்லை ப்ளஸ்ஸே மைனஸ் ஆக்கிடுவான் சார்.